தீபம் போடுங்க, அதுவே செஞ்சிடும். அக்கா என்னக்கா பண்ணுறேன்?
என்ன வேணும்?
இந்தக்கா வெத்தலை பாக்கு தட்டு வச்சுட்டாக்கா. ஃபஸ்ட்டு வச்சாச்சுக்கா.
ம்.
இன்னைக்கு வந்து கல்கண்டு வச்சாச்சுக்கா.
ம்.
எல்லாருக்கும் ஹாய் ஹாய். இன்னைக்கு வந்து டைம் ஆனதுனால ஃபஸ்ட்டு விட்டு இந்த தீபம் போட்டுக்கிறோம். டைம் டைம் ஆனதுனால தீபாக்கா நான் பேசுகிறேன், தீபாக்கா சிரிக்கிறாங்க மக்களை. நான் என்ன பண்ணுறது? அண்ணா
சிரிக்கிற மாதிரி தான் பேசுற சூர்யா. தண்ணி வச்சுக்க தெரியும் தெரிய மாட்டேங்குது.
நான் கம்பி கட்டுற கதையை வாங்கணும்னு சொல்கிறாங்க குழந்தைங்க.
வெற்றிலை தீபத்துக்கு ரெடி பண்றாங்க.
சந்தனம் கரைக்க பன்னீர். தேர்ஸ்டே வந்து எல்லாத்தையும் வாஷ் பண்ணாலும் இப்போதைக்கு மெயினான இன்னைக்கு தேவையானதை மட்டும் தான் வாஷ் பண்ணி பார்க்கலாம்.
ம். இது வந்து ஆறாவது வார வெற்றிலை தீபம்.
ஆமாம், நான் போன வாரம் நான் மாற்றி சொல்லிட்டேன் ஆறாவது வாரம். போன வாரம் அஞ்சாவது வாரம்.
அதனால ஒன்றும் இல்லை, தெரியாம தானே சொன்னேன்.
ம் நான் மாற்றி சொல்லிட்டேன்க்கா.
ஓம் விளக்கு சூப்பராக இருக்கு.
ம் திடீர்னு போனேன், வாங்கணும்னு தோணுச்சு, வாங்கிட்டேன். ஆனால் வாங்கினது வந்து இன்ன வரையும் கரெக்டாக பண்ணிகிட்ருக்கோங்க்கா.
ம். முதல்ல மூணு பேர் வந்திருக்காங்க. ஹாய் சொல்லு.
வணக்கம், ஹாய். சப்போர்ட் பண்ணுற நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம்.
கொஞ்சம் சத்தமாக பேசு, எனக்கே கேட்கல.
சத்தமாவா? சத்தமாக பேசவா? சத்தமாக பேசுனா
நீ பேச.
சத்தமாக பேசணுமா? பேச வழி மணி உட்காந்து கஞ்சி குடிக்காம தண்ணி குடிக்காம இருக்கேன்டான்ற மாதிரி. என்ன தீபாக்கா?
ம்.
அண்ணா ஹீரோ வாங்க வச்சிருங்க.
வெற்றிலை தீபத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க madam, Sukanya madam.
Call me for only Sukanya, no madam.
Okay Sukanya sister.
முதல் என் பிள்ளைங்கிட்ட அவங்க ஆன்ட்டின்னு முதல் சொல்லி கொடுக்கணும்.
இப்ப அது ரொம்ப முக்கியம்.
இல்லை இல்லை, உண்மையில முக்கியம்.
ஹாய் welcome. நீ ஆன்ட்டின்னு சொல்றது உனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா?
ஆ என்னையெல்லாம் ஆன்ட்டின்றாங்கல்லக்கா, அப்புறம் உங்களை மட்டும் அக்கான்றாங்க. இதெல்லாம் நியாயமாக்கா? எங்கக்கா
அவங்களுக்கு கூப்பிடணும்னு தோணுது, கூப்பிடுறாங்க. நானா சொல்லி கொடுக்குறேன்.
பேக் சிஸ்டர் எங்கக்கா?
அக்கா இந்த இருக்கா.
போயாமல் சொல்கிற ரோஸ் தான். இந்த காம்பை கிள்ளி இதெல்லாம் போடணும். வெத்தலை என்னோட வாஷ் பண்ணியாச்சு.
அது கிள்ளி போடாத, ஏன் சிசரில் கட் பண்ணுற?
இல்லை, அது கொஞ்சம் டேமேஜிங் ஆகுது எல்லாம், அதுக்காக.
ம். வெற்றிலை தீபத்துக்கு இந்த மாதிரி காம்பை கிள்ளி அந்த நம்ம விளக்கு எரியுது விளக்குல போடணும். தூங்க காம்பை வந்து வெட்டிட்டாங்க. சரி கிளம்பு.
டைம் ஆனாலும் இல்லைன்னா அபிஷேகம் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சுருவோம் நம்ம.
ஆமாம், அபிஷேகம் பண்ணிட்டு தான்.
இன்னைக்கு பிரசாதம் பண்ணோம் கொஞ்சம் பல்க். உள்ள ஒரு பீஸ் இருக்குது, ஹேண்ட் ஃபைவ் பீஸ்.
எத்தனை? அஞ்சா?
ஆறுக்கா
ஆறு. ஆறு ஆறு
தீவா காக்கு மெமரி லாஸ் ஆயிடுச்சு.
சொல்லணும்ல, புதுசாக வரவங்களுக்கு தெரியாதுல்ல.
இது எங்கே தான் யூடியூப்பை திறந்தாலும் எல்லாரும் இதை தனக்கா போடுறாங்க.
ஆனால் எங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்குது. வெற்றிலை தீபம் ஏற்றி பூஜை பண்ணுறதுல, அதனால தொடர்ச்சியாக பண்ணிகிட்ருக்கோம். என்ன சோனியா?
ம், எல்லாருக்கும் அது கிடைக்கட்டும்.
எங்கே வாங்கின வெத்தலை? பிடுங்கல அன்னைக்கு.
ம், இன்னைக்கு என்னோடய மாமனார் வாங்கிட்டு வந்துட்டார்.
ம்.
நாங்கள் இந்த ரெண்டு ஒரு மூணு நாலு வாரம் மூணு நாலு வாரமாகவே நமக்கு இங்கே கிடச்சது தான்.
இந்த வெத்தலையோட வாசம் மாதிரி எப்படி இருக்குன்னு சூப்பராக நாட்டு வெத்தலை இருக்குமா?
அதை ஒரு நாளுக்கு ஒரு வீடியோவில் காட்டுங்கக்கா, ஸ்டார்ட் பண்ணல.
ம்.
போன தடவை என்னோடய அத்தை கொடுத்தாங்கன்னு சொன்னேன்ல, அதுக்கு முந்தின தடவை அண்ணன் நல்லா பெரிய பெரிய வெத்தலை அப்படின்னு இருந்தாங்க.
ம்.
ஓகே, இதை கொஞ்சம் நல்லா போ எடுத்து இந்த உருளியில் போட்டா என்ன
நீ என்ன சொன்ன? எடுத்து வை வைங்க காமி.
கொஞ்சம் அவசரமாக பண்ணுற மாதிரி இருக்குதா? ம்,
சும்மா போடு. காலையில் ஆறு மணிக்கு பண்ணணும், இல்லைன்னா மத்தியானம் ஒன்று டு ரெண்டு பண்ணணும்.
ஒன்று டு ரெண்டு,
அப்படி இல்லை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நைட் பண்ணலாம். உங்களுக்கு எப்போ வந்து டைம் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அப்போ பண்ணுங்க இந்த பூஜையை.
எட்டு டு ஒம்பது. எனக்கு எங்கள் வீட்டு கிட்ஸ்லாம் ஸ்கூல் போனதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது.
ஸ்கூல் போயிட்டனால நாங்கள் வந்து இப்போ ஃப்ரீயாக பண்ணுறோம். ஃப்ரைட் ரைஸ் பண்ணணும்.
இந்தா பண்ணுவோம் முடிச்சுட்டு எதையாவது ஒன்று எடுக்காமல் உட்காருவேன். நீ நானே உட்காருவேன்.
ம். எடுத்து வச்சிட்டியா?
லாங் வீடியோ போடணும்னு சொன்னேன். ரொம்ப நாளாச்சு லாங் வீடியோ போடவே இல்லை. கத்திரிக்காய் பிரியாணி பண்ணி ஒரு மாதம் ஆகுது.
நான் எடிட் பண்ணி போடலை.
அதை இன்னும் எடிட் பண்ணல. இந்த வாய்ஸ் கொடுக்குறது ரொம்ப டஃப்பாக இருக்குது. கத்திரிக்காயில் பிரியாணி பண்ணி மக்களே, சூப்பராக இருந்துச்சு. என்ன சூர்யா?
ம் சாப்பிட்டேன் நான் சொல்கிறேன். அக்கா இங்கே இருங்க, மச்சினி உள்ள ஒரு பூ விழுந்துருச்சு.
என்ன?
அது
ம்
முருகனோட கிரெடிட் தான் எல்லாத்துக்கும் வேணும்.
Thank you, like பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய சப்போர்ட்டு தான்.
ஏத்துமாக்கா?
ம் போதுமா? போதும்.
ம்
எங்கே புக்கு எங்க?
மேலே இருக்கிறது அந்த பச்சை கற்பூரம் அதை எடுக்குன்னு எடுத்தேன். பண்ணிட்டேனக்கா. தீபாக்கா வேறு உலகத்துக்கு போயிடுச்சு. உலகம்
ஒன்று நாற்பத்தி நாலு.
ரெண்டு மணிக்கு ஏற்றணும்.
எத்து எத்து.
இந்தாங்க உருளியா. இன்னைக்கு எல்லாமே அவசரடிங்க.
ம்
இந்தாங்க புக்கு. தீபா ஏற்ற போகிற யாராவது படிங்க.
வாய்ஸ் எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, வேறு வழி இல்லை. இது போட்டாலும் காப்பிரைட் வந்துடும்.
பச்சை கற்பூரம்
ம்
பஞ்ச பாத்திரம்.
போற்றி படிக்கவா? நான் பாட்டு போற்றி படிச்சுட்ருக்கேன்.
ம் ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.
ஓப்பன். ஓம் ஆறுமுகனே போற்றி, ஓம் ஆண்டியே போற்றி, ஓம் அரண் மகனே போற்றி, ஓம் அபிஷேக புரி பிரியனே போற்றி.
அக்கா
ஆ வைப்பா. வை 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 வை. இது கொஞ்சம் மேலே ஏற்றி வைக்கணுமே, ஸ்டாண்டு வேற எடுத்துட்டு வா சூன்யா. தெரியாது. வேல் கீழே தானே பண்ண போகிற பூஜை?
ம் ஆமாக்கா.
அப்போ அப்படியே இருக்கட்டுமா?
திரி தூண்டி
ஆமாம், அது இருபது ரூபா என்னமோ தான்.
பத்து ரூபா.
பத்து ரூபாயா?
நாங்க வேணா வச்சுக்கோங்க. அபிஷேகத்தை ஆரம்பிப்போம். அது நவட்டில் வேலை.
எங்கே வச்சு பண்ண போகிற?
ம்
இது இன்னும் கொஞ்சம் நல்லா தள்ளி வச்சுக்க.
இந்த எல்லாத்தையும் எடுத்துருவேன். நீங்கள் இப்படி சும்மா அப்படியே திருப்பிக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அப்புறம் நம்ம கடைசியாக வாங்கிக்கலாம்.
ம் ம்
எப்பயும் போலவே பாலாபிஷேகம்.
ம் ஓம் ஆறுமுகனே போற்றி, ஓம் ஆண்டியே போற்றி, ஓம் அரண் மகனே போற்றி, ஓம் அபிஷேக பிரியனே போற்றி, ஓம் அழகா போற்றி, ஓம் அபாயா போற்றி, ஓம் ஆதி மூலமே போற்றி, ஓம் ஆதி மூலமே போற்றி, ஓம் ஆவின் குடியாய் போற்றி, ஓம் இறைவனே போற்றி, ஓம் இளையவனே போற்றி, ஓம் இடும்பவனை வென்றவனே போற்றி, ஓம் இடரை கழிப்பவனே போற்றி, ஓம் ஈசன் மைந்தனே போற்றி, ஓம் ஈராறு கண்ணே போற்றி, ஓம் உமையவள் மகனே போற்றி, ஓம் உலக நாயகனே போற்றி, ஓம் ஐயனே போற்றி, ஓம் ஐயங்காரன் தம்பியே போற்றி, ஓம் ஒன்றே போற்றி, ஓம் ஓங்காரனே போற்றி, ஓம் ஓதுவதற்கினியவனே போற்றி, ஓம் ஐ ஔவையர்க்கினியவனே போற்றி, ஓம் கருணாகரனே போற்றி, ஓம் கதிர்வேலவனே போற்றி, ஓம் கந்தனே போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கவச பிரியனே போற்றி, ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி, ஓம் கிரிராஜனே போற்றி, ஓம் கிருபா நிதியே போற்றி, ஓம் குகனே போற்றி, ஓம் குமரனே போற்றி, ஓம் குன்றம் அமர்ந்தவனே போற்றி, ஓம் குரத்தி நாதனே போற்றி, ஓம் குரவனே போற்றி, ஓம் குருபரனே போற்றி. என்ன பண்றேன்னு சொல்லிக்கிட்டே பண்ணு. ஓம் குரத்தி நாதனே போற்றி, ஓம் குருபரனே போற்றி, ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி, ஓம் சஷ்டி நாயகனே போற்றி, ஓம் சரவண பவனே போற்றி, ஓம் சரணாகதியே போற்றி, ஓம் சத்குரு சங்கரனே போற்றி, ஓம் சர்வேஸ்வரனே போற்றி, ஓம் சிக்கல்பதியே போற்றி, ஓம் சிங்காரனே போற்றி, ஓம் சுப்பிரமணியே போற்றி, ஓம் சூரா பூபதியே போற்றி, ஓம் சுந்தரனே போற்றி, ஓம் சுகுமாரனே போற்றி, ஓம் சாமிநாதனே போற்றி, ஓம் சுருளி பொருளுரைத்தவனே போற்றி, ஓம் சுழல் ஒளியே போற்றி, ஓம் சூர சம்ஹாரனே போற்றி, ஓம் செல்வனே போற்றி, ஓம் செந்தூர் காவலனே போற்றி, ஓம் சேவகனே போற்றி, ஓம் சேவகனே போற்றி, ஓம் சேனாதிபதியே போற்றி, ஓம் சேவர் கொடியோனே போற்றி, ஓம் சொற்பதம் கடந்தவனே போற்றி, ஓம் சோலையப்பனே போற்றி, ஓம் ஞாயிறே போற்றி, ஓம் ஞாயிறே போற்றி, ஓம் ஞானியே போற்றி, ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி, ஓம் ஞான தேசாதிபதியே போற்றி, ஓம் தணிகாசலனே போற்றி போற்றி, ஓம் தயாபரனே போற்றி, ஓம் தண்டாயுதபாணியே போற்றி, ஓம் தகப்பன் சுவாமியே போற்றி, ஓம் திருவே போற்றி, ஓம் திங்களே போற்றி, ஓம் திருவருளே போற்றி, ஓம் திருப்பாற்கடலே போற்றி, ஓம் துணைவா போற்றி, ஓம் புரந்தரா போற்றி, ஓம் தென்பரம் குன்றவனே போற்றி, ஓம் தெவிட்டா இன்பமே போற்றி, ஓம் தேவாதிபதியே போற்றி, ஓம் சேனாதிபதியே போற்றி போற்றி.
பால் அபிஷேகம் முடிச்சாச்சு. பன்னீர் அபிஷேகம். அடுத்து விபூதி அபிஷேகம்க்கா.
விபூதி அபிஷேகமா போடு. இன்னொரு ஃபோன் இருந்தால் காதில் வந்து கந்த சஷ்டியை போட்டு அதை படிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
ம் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
இன்னொரு ஃபோன் இல்லையே. நெக்ஸ்ட்டு ஏதாவது அரேஞ்ச் பண்ணு.
நெக்ஸ்ட் வந்து குங்கும அபிஷேகம்க்கா.
சந்தனம் பண்ணிட்டு குங்குமம்.
ம்.
வரைக்கும் கவனிக்கல நான். சந்தன அபிஷேகம்.
நாலாவது அபிஷேகம்.
ம்.
ம், நாலாவது அபிஷேகம்.
ம். என்னாச்சு?
கன்ஃபியூஸ் ஆகிட்டேன், நாலாவது அபிஷேகம் தான்.
ம். படியேறப்பா படியேறு பழனி மலைதான் படியேறு. படியேறப்பா படியேறு பழனி மலைதான் படியேறு. படிப்படியாக நீ ஏறு பலபடியாக முன்னேறு. படியேறப்பா படியேறு பழனி மலைதான் படியேறு. ஒரு படியேற முருகனாவான் உயர்படியில் நம்மை உயர்த்திடுவான். மறுபடி மறுபடி மலையேற மலைக்குப்படி நம்மை உயர்த்திடுவான். நித்தம் நித்தம் திருப்புகழைப் பாடி நிலைத்த உறுதியாய் கொண்டபடி உத்தம அடியார் சென்றபடி உள்ளத்தில் முருகனை நினைத்தபடி அகத்தை கொடுக்கும் ஆசைப்படி அதை முதலில் வாழ்வில் படி. இரு இரு. அகத்தை முதலில் வாழ்வில் படி.
குங்கும அபிஷேகம்க்கா.
புகழை கொடுத்தே காக்கும்படி புண்ணிய பலன்தான் திருப்படி. படியேறப்பா படியேறு பழனி மலைதான் படியேறு. அரோகரா அரோகரா சுவாமிக்கு அரோகரா. திரு திருப்பரங்குன்ற தீரனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கும் அரோகரா. கதிர்காமம் வேலவனுக்கு அரோகரா. கந்தசாமி கடவுளுக்கும் அரோகரா. கலியுக வரதனுக்கும் அரோகரா. கந்தன் தேவனுக்கும் அரோகரா. சபரிமலை பாலனுக்கு அரோகரா. சுவாமிமலை கிழவனுக்கும் அரோகரா. ஆனந்த ரூபனுக்கும் அரோகரா. ஆதிபக்ஸ் ஆதிசக்தி பாலனுக்கும் அரோகரா. அபிஷேக பிரியனுக்கும் அரோகரா. ஆனந்த வடிவேலனுக்கும் அரோகரா. வெள்ளிமலை வேலனுக்கும் அரோகரா. வள்ளி மணவாளனுக்கும் அரோகரா. குன்றக்குடி குமரனுக்கும் அரோகரா. குறத்தி மணவாளனுக்கும் அரோகரா. ஓம்காரம் தத்துவத்திற்கும் அரோகரா. ஓம் சக்தி பாலனுக்கும் அரோகரா.
ஓம் சண்முக பதையே நமோ நம. ஓம் சன்மத பதையே நமோ நம. ஓம் சத்கிரீவ பதையே நமோ நம. ஓம் ஷட்கிரீட பதையே நமோ நம. ஓம் ஷட்கோண பதையே நமோ நம. ஓம் ஷட்கோச பதையே நமோ நம. ஓம் நவநிதி பதையே நமோ நம. ஓம் சுபநிதி பதையே நமோ நம. ஓம் நரபதி பதையே நமோ நம. ஓம் சுரபதி பதையே நமோ நம. ஓம் நடச்சிவ பதையே நமோ நம.
அக்கா விபூதி பட்டி தான் எப்பயும் உட்கார வைப்பேங்க்கா.
ஓம் கவிராஜ ஆ கவிராஜ பதையே நமோ. சரிப்பா. ஓம் தவரஜ பதையே நமோ நம.
வேலுக்கு லெமன்.
ஓம் இகபர பதையே நமோ நம. ஓம் புகழ்முதி பதையே நமோ நம.
ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.
ஓம் ஷய பதையே நமோ நம. ஓம் நயனய பதையே நமோ நம. ஓம் அஞ்சுன பதையே நமோ நம. ஓம் குஞ்சரி பதையே நமோ நம. ஓம் மல்லி பதையே நமோ நம. ஓம் மல்ல பதையே நமோ நம.
போன அப்படியே திருப்பிக்கோங்க
ஓம் அஸ்திர பதையே நமோ நம. ஓம் சிஷ்டி பதையே நமோ நம.
அக்கா.
ஓம் சஸ்திர பதையே நமோ நம. எங்க திருப்ப?
அப்படி திருப்புங்க, நகட்ட போகிறேன்.
ஓம் இஷ்டி பதையே நமோ நம.
அபிஷேகம் முடிஞ்சுச்சு. அங்கே அபிஷேகம்.
ஆ ஓம் சுபபோத பதையோ நமோ நம. நகட்டு.
முருகன் அப்படியே டேக் பண்ணுங்க.
ம் சுகமத.
தீபம் தூபம் போட போகிறேன்.
இன்னொரு இது குடு, உயரமாக வைக்க உங்களை வைக்க.
சம்பளம் எடுத்துகிட்டு வந்தேன்ல, இன்னொரு சம்பளம் உங்கள் பக்கத்தில் தானே இருக்கும்.
இந்த இருக்குல்ல.
இந்தாங்க, இதையே கூட வைங்கக்கா.
ஆ நல்லா தெரியும்.
விழுந்துராமக்கா.
விழுகாது, எதுக்கு விழுகுது? அழகா தெரியுது. ஓம் அபதே பதையே நமோ நம. ஓம் மயூர பதையே நமோ நம. ஓம் பூத பதையே நமோ நம. ஓம் வேத பதையே நமோ நம. ஓம் புரண பதையே நமோ நம. ஓம் பிராண பதையே நமோ நம. ஓம் பக்த பதையே நமோ நம. ஓம் முக்த பதையே நமோ நம. ஓம் உகார பதையே நமோ நம. ஓம் அகார பதையே நமோ நம. ஓம் விகாச பதையே நமோ நம. ஓம் ஆதி பதையே நமோ நம. ஓம் பூதி பதையே நமோ நம. ஓம் அமரா பதையே நமோ நம. ஓம் குமரா பதையே நமோ நம.
எப்படி எங்கக்கா?
தீப்பெட்டி நீங்களப்பா பொறுத்து இங்கிட்டு இல்லை தீப்பெட்டி.
சாமி கும்பிட்றத விட எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறதாங்க பெரிய வேலையாக இருக்கு.
ம். திரி வந்து இது தாமரை திண்டு தெரியா? அதில் கலர் சேஞ்சஸாக இருக்கு.
மாலை போன கடையில் வாங்குவேன்.
ம். சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சண்முகநாதா சுப்பிரமணியம் சிவசிவ சுப்பிரமணியம் ஹரஹர சுப்பிரமணியம் குரு சரவணபர சுப்பிரமணியம் குமர குருபர சுப்பிரமணியம் சிவ சரவணபவ சுப்பிரமணியம் சிவ குருபர ச சுப்பிரமணியம் பூ வடிவேலா சுப்பிரமணியம் ஓம் ஓம் சுப்பிரமணியம் ஓங்கார வேலா சுப்பிரமணியம் ஓம் சரவணபவ சுப்பிரமணியம் ஓம் ஓங்கார வேலா சுப்பிரமணியம் ஓம் கந்தா கடம்பா கருணாகரனே சுப்பிரமணியம் கதிர் வடிவேலா சுப்பிரமணியம் வருவாய் அருள்வாய் மயில்மேல் அழகா வடிவேல் அழகா சுப்பிரமணியம். கன்னிமூல கணபதியே சரணம் முருகா. கங்கை உமைய உமை பாலகனே சரணம் முருகா. காத்தருளும் தெய்வமே சரணம் முருகா. கண்கண்ட தெய்வமே சரணம் முருகா. தீபஜோதி குருவழியே சரணம் முருகா. திருச்செந்தூர் ஆண்டவரே சரணம் முருகா. திருத்தணி ஆண்டவரே சரணம் முருகா. திருப்பரங்குன்ற நாதனே சரணம் முருகா. முடிச்சிட்டியா? நன்றி பூஜை கூப்பிட்டதுக்கு.
அப்பா.
குன்றில் மேல் அமர்ந்தவனே சரணம் முருகா. மலை மேல் இருப்பவனே சரணம் முருகா. மலை போல் வாழ்வு தருபவனே சரணம் முருகா. மங்கள வாழ்வு தருபவனே சரணம் முருகா. பழமுதிர் சோலையில் இருப்பவரே சரணம் முருகா. மருதமலை மலையானே சரணம் முருகா. ஆனந்த மூர்த்தியே சரணம் முருகா. அலங்கார பிரியனே சரணம் முருகா. சந்தன அபிஷேக பிரியனே சரணம் முருகா. திருநீர் அபிஷேக பிரியனே சரணம் முருகா. பஞ்சாமிர்த அபிஷேக பிரியனே சரணம் முருகா. அம்பிகையின் புதல்வனே சரணம் முருகா. ஆதிசக்தி மைந்தனே சரணம் முருகா. முக்கன் மைந்தனே சரணம் முருகா. ஆனைமுகன் தம்பியே சரணம் முருகா. ஐயனுக்கு அண்ணனே சரணம் முருகா. சிவசக்தி பாலனே சரணம் முருகா. சேவர் கொடியோனே சரணம் முருகா. மயில் மேல் வருபவனே சரணம் முருகா. மயில் மேல் வாகனனே சரணம் முருகா. தங்கரதம் உடையவனே சரணம் முருகா. சண்முகநாதனே சரணம் முருகா. கார்த்திகேயனே சரணம் முருகா. பன்னீர்கை வேலவனே சரணம் முருகா. பிரம்மனுக்கு மந்திரம் சொன்னவனே சரணம் முருகா. தேவாதி தேவனே சரணம் முருகா. சிவன் மைந்தனே சரணம் முருகா. முத்தமிழ் காவலனே சரணம் முருகா. முத்தையனே சரணம் முருகா. பால் பால்காவடி பிரியனே சரணம் முருகா. வள்ளி மணவாளனே சரணம் முருகா. பள்ளி தெய்வானையுடன் காட்சி தருபவனே சரணம் முருகா. பக்தர்கள் குறை தீர்ப்பவனே சரணம் முருகா. சூரனை வென்றவனே சரணம் முருகா. குழந்தை வடிவேலனே சரணம் முருகா. உத்ராட்சம் தரித்தவனே சரணம் முருகா. முக்தி தருபவரே சரணம் முருகா.
ஓம் என்ற மந்திரத்தை உரைத்தவரே சரணம் முருகா. கழு கழுகுமலை கந்தனே சரணம் முருகா. கந்த சஷ்டி பிரியனே சரணம் முருகா. அர்ச்சனை பிரியனே சரணம் முருகா. அகிலமெல்லாம் இருப்பவனே சரணம் முருகா.
நம்ம பிரசாதம் பண்ணதை பார்க்காதவங்களும் சொல்லியிருந்தக்கா.
ஆமாம், இன்னைக்கு வடை பாயாசம் சக்கரை பொங்கல் வந்து நெய்வேத்தியம் லைவ் போட்டோம் பாருங்க. ஒரே காமெடியாக போச்சு லைவ். சாமி கும்பிட்றதுனால வந்து சுகன்யா அமைதியாக இருக்கு. சுகன்யாவுக்குள்ள எவ்வளோ திறமை இருக்குப்பா, காமெடி பண்ணிட்டே இருக்கு.
தீப தூபம் போட்டு நீர் விளாவியாச்சு.
ம் ம் லைவ் க்ளோஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் லைவ்ல பார்க்கலாம். பாய். சுக்கிர ஓர பூஜை சிறப்பாக முடிந்து விட்டது. மிக்க நன்றி லைக் சப்போர்ட் பண்ணதுக்கு. ஏ பார்த்து விளக்குல பட போகுது.
இந்தாங்க.